Dears, welcome to our channel Varshini home. இன்றைக்கி ஆடி செவ்வாய்க்கிழமைங்க. அதனால இன்றைக்கி மார்னிங் நம்ம கோவிலுக்கு போகலாம். பாப்பா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா பாப்பாவுக்கு என்னெல்லாம் சமைச்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி varshini home நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. சரி, இப்போ நம்ம ச பாப்பாவுக்கு என்ன சமைச்சோன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கோவிலுக்கு கிளம்புற வீடியோ தான் பார்க்க போகிறோம். மார்னிங்கே குளிச்சுட்டேன், ஆனால் ரெடி ஆகலை. ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெடி ஆகிக்கலான்னு இருந்தேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் ரைஸ் செஞ்சு கொடுத்துட்டேன். அதுக்கு தொட்டுக்க என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராஜ்மா சுண்டல், அதாவது சிகப்பு பயிறு சுண்டல் கொடுத்துட்டேன். இது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல. இங்கே வந்து பெரும் பயிறு சிகப்பு பயிறுன்னு சொல்லுவாங்க. அந்த சுண்டல் செஞ்சு கொடுத்துட்டேன் பாப்பாவுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தொ துவரம் பருப்பு துவையல் இது வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இதை வந்து வேறு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணல. காலையில் வந்து தேங்காய் பால் ப்ளஸ் வந்து இந்த துவையல், இது வந்து பருப்பு துவையல் ப்ளஸ் அந்த சுண்டல் பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸு. அப்புறம் பாப்பாவுக்கு வந்து எக்கு கொஞ்சம் மசாலா போட்டு பரட்டி கொடுத்துட்டேன். ஏன்னா மற்றவங்க யாரும் எக்கு சாப்பிட மாட்டாங்க, பாப்பாவுக்கு மட்டும் கொடுத்து அனுப்பிட்டேன். அவ அதனால் இந்த துவையல். மார்னிங் டிஃபன் பார்த்திங்கன்னா இட்லி. இது பாப்பாவுக்கு எடுத்து ஊட்டி விட்டுட்டேன். பேலன்ஸ் இட்லி இருக்குது. இப்போ வந்து நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்காக நான் ரீசெண்டாக யூஸ் பண்ணால் அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ப்ளஸ் நம்மளுடைய ஸ்கின்ல இருக்கிற ஸ்க்ரப்பர் மாதிரி யூஸ் ஆகிறதுக்கு அது யூஸ் ஆகுது. நம்ம ஸ்கின்ல சோ சோப்பு போட்டு வாஷ் பண்ணுறதுக்கும் இந்த ஃபோமிங் ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் தெரிஞ்சது. அது என்ன ஃபோமிங் ஃபேஸ் வாஷ்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த ஃபோமிங் ஃபேஸ் வாஷ் தான். இது வந்து நமக்கு ஸ்லிக்கான் ப்ரஷ் ப்ரஷ் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இதை ப்ரெஸ் பண்ணி இப்படி ரிமூவ் பண்ணோன்னா இது ரிமூவ் ஆகிடும். இதை வந்து பார்த்திங்கன்னா இப்படி ப்ரெஸ் பண்ணோன்னா இதில் வந்து ஃபோம் ஃபார்ம் ஆகும். அந்த ஃபோமை வந்து நம்ம ஃபேஸில் வந்து நல்லா ரப் பண்ணிக்கணும். இதை அப்படி ரப் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா நம்ம சாஃப்டாக ஸ்லிக்கான் ப்ரஷ் சாஃப்டாக வாஷ் வந்து நான் வாஷ் பண்ணவே இல்லை. அதுக்குள்ளே என் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி காட்டன் துணியை வச்சு நீங்கள் அழகாக ரப் பண்ணி எடுத்துக்கிட்டாலே போதும். நீங்கள் ட்ராவல் பண்ணும் பொழுது அப்படி ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இது. சப்போஸ் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இல்லைன்னா இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக வாஷ் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் வாஷ் பண்ணிட்டேன், ஐ மீன் வைப் பண்ணிட்டேன். வைப் பண்ணி எடுத்துட்டேன் ஃபுல்லாகவே. எந்த ஒரு ஸ்கின்ல இரிட்டேஷன் ப்ளஸ் வந்து எந்த ஒரு டேமேஜும் உங்களுக்கு வராது. இது வந்து நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய பாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் இருங்க பாருங்கள், இங்கே இருக்க பாருங்கள். நான் இதை ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இது வந்து மோடி கேரோடையது தான். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ அமேசான் வெப்சைட்டில் எல்லா அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ எல்லா வெப்சைட்லேயும் இந்த பிராண்ட் கிடைக்கும். நீங்கள் டைப் பண்ணி கூட நீங்கள் பை பண்ணிக்கலாம். இது ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்குது. ப்ளஸ் இது வந்து கெமிக்கல் ஃப்ரீ. இது வந்து எல்லா ஸ்கின்னுக்கும் இது செட் ஆகும். ஃபார் ஆல் ஸ்கின் தான் இது. ப்ளஸ் இதில் வந்து விட்டமின் சி இருக்குது. நம்மளுடைய ஸ்கின் வந்து ரிப்பேராக இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக பேலன்ஸ் பண்ணி நமக்கு ஒரு ஸ்மூத்தியாக ஒரு ஸ்கின் கிடைக்கிறதுக்கு, ஸ்மூத்தி அண்ட் ஷைனிங்காக ஒரு ஸ்கின் கிடைக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கோவிலுக்கு ரெடி ஆயாச்சு. கோவிலில் போயிட்டு நான் எடுக்க முடிஞ்ச அளவுக்கு வீடியோ கிளிப்ஸ் வந்து எடுத்து ஆட் பண்ணுறேன். ஓகே டியர்ஸ், இப்போ நம்ம கோவிலுக்கு போகலாம். இன்னும் குங்குமம் மட்டும் வைக்கல, குங்குமம் வச்சுட்டு கோவிலுக்கு போகலாம். ம் கீழே எடுத்து வச்சுட்டு
வீடியோ எடுத்தியா? எப்படி எடுத்த? எப்படி எடுத்தியா?
பாரு.
இதான் அவங்க கும்பிட்டு போட்டு இந்தா
பொறுத்த வச்சா
கையில் வச்சுக்க.
ம்.
சாமுண்டி, மகேந்திரி, வராகி. படிப்புக்கு, வேலை வாய்ப்புக்கு, தொழிலுக்கு, கடன் பிரச்சனைக்கு, கல்யாணத்துக்கு, வீடு கட்டணும், வீடு வாங்கணும், கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க, குடும்பத்தை நோய் பிரிவு குறை தீர்க்கிறது வராகி. வைஷ்ணவி, கௌமாரி, மகேஸ்வரி. ஆண் குழந்தை வேணும், பெண் குழந்தை வேணும், மகேஸ்வரி. பிராமிகை. அம்மன் பேர் குழந்தையம்மன், பெ- பெருமாளோட தங்கை.
ஆமாம், மேலே.
சொல்லட்டுமா? நம்ம சொல்லட்டுமா?
ஆக்கரிச்சு நம்ம
இது இது அனுப்புவீங்களா பிரசாதம்?
இதுக்கு
நான் வர முடியாது.
நீங்கள் வரும்போது எனக்கு ஆயிரம்.
ம் அம்மா சாமி கும்பிட்டியா?
குங்குமம் வச்சாச்சு, சாமி கும்பிட்டு வந்துட்டோம். நல்ல தரிசனங்க.
நாங்கள் ஆக்சுவலாக பெரிய கோவிலுக்கு போகலான்னு கிளம்பி ஸ்ரீமுஷ்ணம் வந்து சாமியை தரிசனம் பண்ணியாச்சு.
பெரிய கோவிலுக்கு போகலான்னு பஸ்
அங்கே விருத்தாச்சலத்தில் பெரிய கோவில் போயிடலான்ட்டு அங்கே பஸ்ஸில் ஏறி உட்காந்தோம். அங்கே வந்து ஏதோ ஸ்ட்ரைக் நடக்கிறதால அங்கேருந்து நம்மளை ஸ்ட்ரெயிட்டாக ஸ்ரீமுஷ்ணம் கூப்பிட்டு வந்துட்டாங்க. பைபாஸில் இறங்குனா பஸ் பிடிச்சி போகணும், ஆனால் டைம் ஆகிடும்னு நாங்கள் நேராக பெருமாளை தரிசிக்க வந்துட்டோம். இங்கே வந்தால் சப்த கன்னிகள், மகாலட்சுமி தாயார் எல்லாருமே இருப்பாங்களா, சரி தரிசிக்கலான்ட்டு வந்துட்டோம்.
பெருமாளையும் தா தாயாரையும் எல்லாரையும் தரிசிச்சிட்டோம். வாங்க சாமி கும்பிட்டோம். இப்போ நீங்களும் சாமி கும்பிடுங்க. உங்களுக்காகவும் வேண்டிக்கிறோம், நம்ம சேனலுக்காகவும் வேண்டிக்கிறோம்.
ஆமாம், நம்ம சேனல் ரொம்ப நாளாக லாங் ஸ்டேவே லாங் ஸ்டேவாக மானிட்டேஷன் ஆன் ஆகாமல் இருக்குது.
ரீச் ஆகும்.
அது என்னன்னு பார்க்கலாம்.
உங்கள் ஆத உங்களுடைய அதிக பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் வளர முடியும், நீங்களும் பார்க்க முடியும். Okay bye.
சுடும், அதனால் ஓட போகிறோம்.
ஆ சரி.
டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பன்னெண்டு முப்பத்தி மூணு பன்னெண்டரை ஆயிடுச்சு. கோவில் வந்து நட சாத்துற டைம்.
பன்னெண்டையா பதினொன்றுங்க.
ம் பன்னெண்டரை ஆயிடுச்சு.
ம்
டுவெல் தேர்ட்டி டைம். அதான் சொர்க்க வாசல்.
அது மாதிரி காட்டுவாங்க.
இதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஆலமரம் ப்ளஸ் அங்கே சுயம்புவாக தோன்ற நாகலிங்கம் தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து டைம் இருக்கான்னு தெரியல. இன்னொரு நாள் நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம்.
திருமங்கை ஆழ்வார் மங்கள சாஸ்தானம் பண்ணவர் இவர் தான். எங்க இருக்காங்க
கால் சுடுது மீவா.
சஞ்சி.
ஃபஸ்ட்டு ஒன்பது கலசம், அப்புறம் வந்து அஞ்சு கலசம், அப்புறம் வந்து ஒரு கலசம்.
அதுக்கப்புறம் மூலவர் மூலவர் சன்னதியா.
இந்த ஸ்டெப்ஸில் நின்று பார்த்தா மூணு கலசமும் ஒன்றா தெரியும். ஆமாம், நான் எப்படி எடுத்துகிட்டு வா. ஸ்கேனில் இருக்கிறது தானே இது. நரசிம்ம அவதாரம். ஒவ்வொரு
ஆ.
காலைல நின்று அதே இடத்துல நிற்கிறோன்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, நாங்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்துட்டோம். அதான் சரி, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து ஒரு கோவிலுக்கு போகலாம்னு நினச்சோம். ஆனால் நாங்கள் போனது வந்து வேறு கோவில். எப்படியோ வந்து சாமியெல்லாம் தரிசிச்சாச்சு. அந்த வீடியோவும் இந்த வீடியோ கூட வரும். ஓகே டியர்ஸ், இது வரைக்கும் நீங்கள் varshini home subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you dears.